ஹாய் நண்பர்களே, இது Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, உங்களுடைய ரேஷன் கார்டு தொலைஞ்சிடுச்சா, இல்லைன்னா அது வந்து டேமேஜ் ஆகிடுச்சா, சேதம் அடைஞ்சிடுச்சா, இல்லைன்னா உங்கள் ரேஷன் கார்டில் முகவரி திருத்தம், இல்லைன்னா குடும்ப தலைவர் புகைப்படம் மாற்றிருக்கீங்க, இல்லைன்னா பேர் சேர்த்துருக்கீங்க, இல்லைன்னா அட்ரஸ் மாற்றிருக்கீங்க, இந்த மாதிரி சூழ்நிலை நீங்கள் உங்களுக்கு ஏற்பட்டுச்சு, இல்லை கார்டு தொலைஞ்சிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வேறு கார்டு புதுசாக எடுக்கணும் அப்படின்னு தோணும். புதிய கார்டு வந்து எடுக்கணும், எப்படி எடுக்கிறது அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும். இப்போ கார்டு தொலைஞ்சிடுச்சுன்னா, இல்லைன்னா பேர் திருத்திருக்கீங்க, சேர்த்துருக்கீங்க, ஏதாவது திருத்தம் பண்ணியிருக்கீங்க கார்டில், இல்லைன்னா கார்டு டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த வீடியோவை வந்து பாருங்கள். இதில் வந்து கார்டு வந்து நீங்களாவே ஆன்லைனில் அப்ளை பண்ணி கார்டு வந்து எடுத்துக்கலாம். அது எப்படிங்கிறது தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கூகுள் வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. கூகுள் சர்ச் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் TNPDS அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா முதவே வந்து ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆகும். TNPDS அப்படின்னு சொல்லிட்டு tnpds.government.in அந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். அது ஓப்பன் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து இந்த வெப்சைட் மூலியமாக பேர் சேர்த்துக்கலாம், பேர் நீக்கிக்கலாம், அட்ரஸ் மாற்றிக்கலாம், இல்லாத குடும்பத் தலைவர் மாற்றுறதும் இதுலேயே கூட மாற்றிக்கலாம். எல்லாத்துக்கும் இந்த வெப்சைட் தான். இதில் வந்து இப்போ வந்து நம்ம வேற நகல் மின்னணு அட்டை வந்து விண்ணப்பிக்க போகிறோம். அது வந்து எப்படின்னா ரைட் சைடில் நகல் மின்னணு அட்டை விண்ணப்பிக்க அப்படின்ட்டு இருக்கு பாருங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் உங்களுடைய ஸ்மார்ட் கார்டு ரேஷன் கார்டில் இணைச்சிருப்பீங்களா ஒரு மொபைல் நம்பர், ரேஷன் கடையில் பொருள் வாங்கினா உங்கள் மெசேஜ் வரும் பாருங்க. அந்த மொபைல் நம்பரை வந்து இதில் கொடுக்கணும். கீழே வந்து கேப்சா குறியீடு அந்த நம்பர் கொடுத்து பதிவு செய்ய அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்ததுக்கு ஓடிபி வந்து நீங்கள் உள்ளீடு செஞ்சீங்கன்னா சப்மிட் பண்ணும்போது உள்ளே போயிடும். இதில் வந்து என்ன கேட்கும் அப்படின்னா உங்களோட பேர், smart card number, mobile number, எந்த மாவட்டம், ரிமார்க்ஸில் வந்து எதுக்காக வந்து இப்போ நகல் அட்டையை வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க, இந்த டீட்டெயில்ஸ்லாம் இதில் கேட்கும். இது கொடுத்துட்டு கீழே கேப்சா கோடு அதுவும் கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா இந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு 45 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். நாம் இந்த நகல் குடும்ப அட்டை எடுக்கிறோங்கள, அதுக்கு வந்து கவர்மெண்ட் ஃபீஸு 45 ரூபா. அந்த 45 ரூபா நீங்கள் கட்டிட்டீங்கன்னா அந்த ரசீது எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப்பு கொடுக்கும்போது இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். அதாவது உங்கள் ரேஷன் கார்டு சம்மந்தமான டீட்டெயில்ஸ் இதில் இருக்கும், உங்கள் ஃபோட்டோ, அவங்க வீட்டு முகவரி, இந்த ரேஷன் கார்டில் இருக்கிறவங்க உறுப்பினர்கள் நேம் எல்லாமே இதில் இருக்கும். இதில் கீழே என்ன கொடுக்கணும்னா எதை தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு ஒரு பேஜ் இருக்கும். அதில் தேர்ந்தெடுத்துட்டு எதுக்காக நம்ம நகல் அட்டை வந்து வாங்குறோம், காணாமல் போயிடுச்சா, இல்லைன்னா மிஸ்டேக் ஆயிடுச்சா, இல்லைன்னா ஏதாவது திருத்திருக்குமா அப்படின்னு கேட்கும். அதை கிளிக் பண்ணிட்டு என்ன காரணமோ பக்கத்தில் வந்து அதை டைப் பண்ணிட்டு கீழே வந்து நம்ம போன பேஜில் வந்து பணம் கட்டின ரசீது இருக்குங்களா, அந்த ரசீது எண், தேதி கொடுத்துட்டு கேப்சா கோடு கொடுத்துட்டு அதை அட்டாச் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுத்தா நம்மளுக்கு வந்து அப்ளை ஆகிடும். நகல் மின்னணு அட்டை வந்து நம்மளுக்கு அப்ளை ஆகிடும். அதுக்கு ஒரு ரசீது கொடுப்பாங்க. அந்த ரசீது வாங்கி வச்சுக்கிட்டு அது வந்து இதே மாதிரி ஹோம் பேஜில் டிஎன்பிடிஎஸ் அந்த வெப்சைட்டில் ரைட் சைடில் நகல் மின்னணு குடும்ப அட்டை விண்ணப்பத்தின் நிலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் இருக்கும். அது கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் அந்த ரசீது எண், உங்கள் நீங்கள் அப்ளை பண்ண அந்த அப்ளிகேஷன் எண் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த ஸ்டேட்டஸ் வந்து அதில் பார்த்துக்கலாம். அது இல்லாமல் ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ண ஒரு மாதத்துக்குள்ளே கார்டு வந்து கவர்மெண்ட்டு உங்களுக்கு போஸ்ட்லேயே வந்து அனுப்பி வச்சிடும்.